எல்லாருக்கும் வணக்கங்க. ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்களாங்க, கோழி வந்து அடை வச்சா ஏந்து ஏந்து ஓடிடுதுன்னு சொல்லிட்டு. எல்லார் கோழியுமே ஏந்து தாங்க ஓடும். ஏன்னா முட்டை போடுறது ஒரு இடம், நம்ம வந்து அடை வைக்க சொல்ல வேற வேற இடத்துல அடை வைப்பலாங்க. அந்த கோழி வந்து நம்ம எங்க முட்டை போட்டோமோ அங்கதாங்க ஏந்து ஓடும். எங்க கோழி கூட நாங்க ஃபர்ஸ்ட் அடை வைக்க சொல்ல இப்போ இந்த ரொம்ப நாளா அயித்துல வைக்கிற கோழி தாங்க ஏந்து ஓடிச்சு. ஏன்னா முட்டை வந்து மிஷின் மேல போடுங்க, அந்த அட்டைப்பொட்டியில போடும். அது எங்க போடுதோ அங்கேதான் ஓடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஸ்டார்டிங்ல ஒரு 2 நாள் மட்டும் நம்ம அயத்துல வச்சுட்டு கோழி வந்து மூடி வச்சிருங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஜல்லடை மாரி கொஞ்சம் ஏன்னா ஒரு கூடை எதனா இருந்தாலும் மூடி வச்சிருங்க. மூடி வச்சு ஒரு 2 நாள் இருந்ததா போதுங்க. அதுக்கப்புறம் 3 நாள் பொறுத்து நீங்களே அந்த முட்டை விட்டு தெத்தி அமிச்சா கூட அந்த கோழி போகவே போகாது. ஏன்னா அது முட்டை வந்து 2 நாள் அயித்துல உக்காந்துச்சுல, அந்த இடம் தேடி தானா வந்துருங்க. சாப்பாட்டுக்கு போனா கூட சாப்பிட்டு இரைய தேடிட்டு வந்து அதே முட்டையில இருந்து உக்காந்துக்குங்க. இந்த கோழி கூட அப்படிதாங்க. நாங்க வந்து சாட்டிங்கில அயித்துல வைக்க சொல்ல ஏந்து ஓடிச்சு ஒரு நாள். அதான் 2 வாட்டி புச்சின்னு வந்து புச்சின்னு வந்து மூடி இந்த தட்டு போட்டு மூடி வச்சிருந்தாங்க. மூடி வச்சிட்ட பிறகு இப்போ வந்து தானா இப்போ சாப்பாட்டுக்கு போய் வந்தாங்க. சாப்பிட்டு வந்து தானா அந்த முட்டையில வந்து அவங்க உக்காந்துக்கினாங்க பாருங்க. அவங்க வேலையை கரெக்டா செய்வாங்க. நம்ம வந்து நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஒரு 2 நாளைக்கு வந்து கூடை கொஞ்சம் மூடியே வைங்க, தந்து வைக்காத மூடி வைங்க. அந்த கோழி தானா அயித்துல உக்காந்துக்குங்க. நீங்க ஒண்ணும் அதுக்கப்புறம் நீங்க அடை வச்சுட்டு குஞ்சு பொரிச்சிட்ட பிறகு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன டவுட் இருந்தா கேளுங்க. வேற என்ன டவுட் சொல்றேன் இருந்தா சொல்றேங்க. நாங்க கூட ஸ்டார்டிங்ல வந்து எங்க கோழி வந்து நம்ம வந்து முட்டையை பார்க்கலாடோ, அது ஒரே இடத்துல முட்டை சேர்த்து எங்க ஒரு கோயிலங்க அது முட்டை தானா சேர்த்து அது அடை உக்காந்துக்கிச்சுங்க. அங்க எங்க கொட்டாயில வைக்க போறல. ஆனா அந்த முட்டையெல்லாம் கொஞ்சம் வேஸ்டா போயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து முட்டை வந்து அன்னைக்கு அன்னைக்கு முட்டை எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணுங்க. கூலிங்கா இருக்கணுங்க முட்டை. நம்ம என்னைக்கு அடை வைக்க போறோமோ அன்னைக்கு வந்து காலையில எடுத்து வெளியே வச்சுட்டு ஈவினிங்கா சாயந்தரமா ஒரு 5 மணிக்கு மேல மணலோ நம்ம வீட்டுல வைக்கோல் என்ன இருக்குது அது மேல முட்டையை பரப்பி வச்சு காத்து கருப்பு வராதுறதுக்கு ஒரு 2 மிளகா முடி அப்புறம் அடுப்பு கறி கொஞ்சம் இரும்பு துண்டுலாம் போட்டு அடை வைக்கணுங்க. வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக பொரியுங்க. இதே மெத்தட்ல நீங்களும் அடை வச்சு குஞ்சு பொரிச்சு கோழி நல்லா டெவலப் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இதோட நான் பேச்சு நிறுத்திக்கிறேங்க. ரொம்ப நேரம் பேசல. அவங்க கேட்ட டவுட்டுக்கு சொல்லிட்டேன். நீங்க மறக்காம வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.